In the name of Allah, the Beneficent, the Merciful.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, ஒன்றுமே நடக்கவில்லை ரொம்ப நாளா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ உடல் நலம் குறித்தும் மருத்துவத்தை குறித்தும். முதல்ல ஏன் உடல் நலம் சரியில்லாமல் ஆகுது, அது எதுக்காக ஆகுது, நாம் தப்பு பண்ணுறோமா, இல்லை உடம்பு இயற்கையாகவே சரியில்லாமல் போயிருமா, இதெல்லாம் ஒரு அலசு அலசுவோம் இன்னைக்கு. பொதுவாக உடம்பு சரியில்லாமல் ஆகுறது அப்படின்னா, இப்போ ஒரு ஜுரம் வருதுன்னு வச்சுங்களேன், காய்ச்சல். காய்ச்சல் நீங்கள் எவ்வளோ தான் பக்குவமாக நடந்தாலும் எப்படி தான் நடந்தாலும் காய்ச்சல் வரும். இந்த காய்ச்சல் வந்துட்டால் என்னாகுன்னு கேட்குறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி நாக்கெல்லாம் கசக்க ஆரம்பிச்சிடும். சாப்பாடை பார்த்தா சாப்பிட முடியாது. சாப்பிடணுன்னு என்ன இருந்தால் கூட உள்ளே இறங்காது. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்கே டாக்டர்கிட்ட பார்த்தோன்னே அவர் ஊசி போடுவார், மாத்திரை கொடுப்பாரு. அவருக்கு என்ன எல்லாத்துக்கும் என்ன பண்ணுமோ அதுதான் பண்ணுவார். முடித்த உடனே இவர் கேட்குற கேள்வி, டாக்டர் நைட்டு என்ன சாப்பிட்லாம் டாக்டர், காலையில் என்ன சாப்பிட்லாம் டாக்டர்? நீ சாப்பிடக்கூடாதுன்றதுனால தான் உடம்பே சரியில்லாமல் போகுது. ஜுரம் வர்றதுக்கு காரணமே நீ சாப்பிடக்கூடாது. உன்னுடைய உடம்பை தன்னால் அது சரி பண்ணுறதுக்கு இயற்கையாக வரக்கூடியது தான் ஜுரம். காய்ச்சல் என்பது அது இயற்கையாக வந்துடும். நீ எவ்வளோ தான் பக்குவமாக நடந்தாலும் நம்ம அது இயற்கையாக வந்துடும். அப்புறம் அதுக்கு மேலேயும் போட்டு எதையாவது போட்டு உள்ளே அடைக்கணுன்ட்டு போய் டாக்டர்கிட்ட கேட்குறது. அவர் என்ன கோழி பிரியாணி சாப்பிடு, குருமா குழம்பு சாப்பிடுன்னா சொல்லுவார். அவர் ரொட்டியை சாப்பிடுன்னுவார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு சாப்பிடு, பால் சாப்பிடு, ப்ரெட்டு சாப்பிடு. இப்போ ப்ரெட்டு சாப்பிட்டாலே கேடுன்றோம். மைதாவில் செய்கிறது அதுவே ஜீரணம் ஆகாது. ஆக உடம்பு சரியில்லைன்னா காய்ச்சல் அடித்தா முதல்ல வயிற்றை வந்து, காய்ச்சல்னாலே அதான் வயிற்றை காய போட்டுறணும். நீ வயிறை காய போடுறது தான் காய்ச்சல்.
அதுதான் காய்ச்சல். காஞ்சி போய் கிடக்குறான் பாரு, எதுவுமே திங்கிறதுக்கு இல்லாமல் காஞ்சி போய் கிடக்குறான்றாங்களே, அதுதான் சாப்பிடாம இருந்துடணும். அப்புறம் இந்த பார்லி கஞ்சி அது மாதிரி ஏதாவது வெகு இலகுவாக ஜீரணமாகக்கூடிய அது உணவுகள் ஏதாவது இல்லை கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். அதையும் தொண்டை வரைக்கும் அடைக்கக்கூடாது. நம்ம அந்த சாப்பிட்றதுலேயே வந்து பல வகை இருக்குது. முதல்ல சாப்பிட்றதுல பாருங்கள், பல பேர் பல விதமாக சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர், அவர் கூட ஹோட்டலுக்கு போனோம்னா ஏன்டா போனோன்னு ஆயிரும். போனோம்னா நம்ம ஒரு நாலு இட்லி சொல்லுவோம், அவரும் அதே மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி நாலு இட்லி சொல்லுவார். ஆனால் அது வந்து அவர் இந்த இந்த புரோட்டா போடுற வரைக்கும் டைம் பாஸுக்காக அந்த நாலு இட்லி சொல்லுவார். சூடாக பத்து புரோட்டா போடுங்க மாஸ்டர்ன்றவார். அதை நினச்சி அவர் சொன்ன ஸ்பாட்லேயே நமக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆயிரும். பத்து புரோட்டாங்கிறது அது முதல் ட்ரிப்பு தான். நம்ப மாட்டீங்க சொன்னால் இருபத்தஞ்சி புரோட்டா சாப்பிடுவார். நண்பர் கூட வர்றவர் இருபத்தஞ்சி புரோட்டா சாப்பிடுவார். அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? இப்போ ஒரு மிக்சியில் நீங்கள் ஒரு சட்னி அரைக்கணும்னா அந்த மிக்சியில் கொஞ்சமாக அதுக்கு அந்த உடச்ச கடலையை போட்டு கொஞ்சமாக லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சா அது கிருன்னு ஓடும் மிக்சி. அது முழுசாக நீங்கள் அந்த அந்த மிக்சி ஃபுல்லாக போட்டு உடச்ச கடலையை கிடச்ச கடலையை போட்டு ஃபுல்லாக அடைச்சி வச்சு திருவுனீங்கன்னா ஓடாது, முக்கும், ஓடாது. ஒரு மிஷினுக்கே இந்த கெதினா வயிற்றுக்குள்ளே போய் அந்த இருபத்தஞ்சி புரோட்டை அடைச்சிட்டு, டாக்டர் சாப்பிட்டது ஜீரணமே ஆகல டாக்டர், ஒன்றுமே வரமாட்டுது டாக்டர். ஏய், எல்லா வழியும் தான் லாக் பண்ணிட்டியா, காற்று போகிற எல்லா வழியுமே லாக் பண்ணிட்டியா, புரோட்டா அங்கங்கே போய் ஒட்டிக்கிட்டு நிற்குமே, தொண்டையில் ஒட்டிக்கிட்டு நிற்கும், அங்கே ஒட்டிக்கிட்டு நிற்கும், ஃபுல்லாக காற்று போகிற இடமெல்லாம் அடைச்சிரும் புரோட்டா போய். இவன் அவங்ககிட்ட டாக்டர்கிட்ட போய், டாக்டர் ஒன்றும் ஜீரணமே ஆக மாட்டுது டாக்டர். அவர் என்ன பண்ணுவார், உன் தொண்டைக்குள்ளே குச்சி விட்டா குத்துவார். ஆ அப்புறம் உருளுவான் பெரளுவான். சரி இதோட ஓஞ்சி போச்சேன்னு பார்த்தா மறுபடியும் அதே repeat twenty five parotta repeat அடிப்பான். கூட போய் சாப்பிட்றதுக்கே நமக்கு வெக்கமாக இருக்கும். அதோட அவன் கூட போகிறதே இல்லை. நம்மளை ஒரு மாதிரி மேலேயும் கீழேயும் பார்க்குறாங்க.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சாப்பாட்டில். இன்னொரு நண்பர் இருக்கிறாரு, அவர் சாப்பிட்றதே ஒரு தனி கலையாக இருக்கும். அதிகமாகலாம் சாப்பிட மாட்டார், அது ஒரு கலையாக சாப்பிடுவார் சாப்பாடையே. அப்படி தோசை ஒரு ரெண்டு வீட்டில் சுட்டு வச்சாங்கன்னா அவரை பார்க்குறதுக்கு போவேன். அப்போ டிஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பார், ஏதாவது பண்ணி அப்படி ரெண்டு தோசையை சுட்டி அப்படி சட்னி அந்த ஓரத்தில் சட்னி வைப்பாங்க. அந்த தோசையை அப்படியே அந்த தோசையை அப்படியே பொறுமையாக கிழிப்பாருங்க, கிழிப்பார். ரூபா நோட்டை அப்படியே ஏதோ ஒரு கிழிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அதை அப்படியே ரொம்ப பக்குவமாக கிழிப்பார். அதை அப்படியே லைட்டாக அந்த தோசைக்கு எங்கேயுமே சுருங்காத அவர் கிழிச்சு வச்ச தோசையை பார்த்தா அப்படியே ஃபினிஷிங்காக இருக்கும். கத்தியில் வெட்டின மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிழிப்பார். அவ்வளோ கலையாக அப்படியே அந்த சட்னி அப்படியே அந்த அந்த தோசையை அப்படியே லைட்டாக மடித்து அந்த சட்னியை அப்படியே லைட்டாக அந்த சட்னியை எந்த கலரும் மாட்டார், அப்படியே லைட்டாக தொட்டு ரொம்ப அப்படியே சாப்பிடுவார். வீட்டில் அவர் இஷ்டத்துக்கு சாப்பிட்டு இருப்பார். அதாகும் மணிக்கணக்காகும் அந்த ரெண்டு தோசையை முடிக்கிறதுக்கு. அவர் கூட ஒரு வாட்டை கல்யாணத்துக்கு போயிட்டு உட்காந்து சாப்பிட்டா, ஒரு வாட்டை சாப்பிட்டு அவருக்கு போடுறது ஒன்று ஒரு பிளேட்டு தான் சாப்பிடுவார். பிரியாணியே வச்சாலும் ஒரு பிளேட்டு தான் சாப்பிடுவார். போயிட்டு ரிசப்ஷனுக்கு போயிட்டு சாப்பிட்டா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க, டேபிள் கீபிள்லாம் எடுத்து வச்சுட்டு. நானும் சொல்கிறேன், பா டைம் ஆகுதுப்பா வாப்பா, சோறு சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு விரலில் அந்த பிரியாணியை லைட்டாக தள்ளி அந்த வாய் கையிருந்து வாய்க்கு போகிறதுக்கே அது கொஞ்சம் நேரம் ஆகுதுங்க. ஸ்லோ மோஷனில் போகிறாப்புல. அவரு கூட போனால் அதை விட வந்து பாருங்க, அது பொறுமையை வெறுத்துருவோம். நம்ம சாப்பிட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது, அவன் டேபிளுக்கு இப்பெல்லாம் அடிச்சுட்டு லைட்டெல்லாம் பற்றிட்டு மண்டபத்தை லாக் பண்ணி அடுத்த ரிசப்ஷனுக்கு ஆள் வந்துடும். காலையில் விடிஞ்சா கல்யாணத்துக்கு வேறு பார்ட்டி வந்துடும். அவர் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு டைப்பு. அவருக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டலே போக மாட்டார். அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நான் பார்த்ததில்ல. அப்படியே அவர் கூட எப்பாவது என்னைக்காவது ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் ஒரு ச சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு என்னைக்காவது ஊசி போட உடனே ஒரு ஆட்டோ கூட கூட போயிட்டேன். அவர் எனக்கு டாக்டர் ஊசியை கையில் எடுக்கும் போதே ஒரு பல்லை கடிச்சிருவார், இங்கிட்டு திரும்பிடுவார். அப்படியே திரும்பி டாக்டர் ஒரு வாட்டை தட்டி கூப்பிடுறாரு, என்ன திரும்பிட்டீங்க? இல்லை இன்னும் போடலையா ஊசி? அவர் ஊசின்னா அவருக்கு பயம். ஆனால் அவருக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த இதெல்லாம் வராது. இந்த இருபத்தஞ்சி புரோட்டாக்காரன் தான் அடிக்கடி போயிட்டு இந்த டாக்டர்கிட்ட போய் இந்த ஜீரணம் ஆகலை, அங்கே வரலை, இது வரலை, அது வரலைன்னுக்கிட்டு இது மாதிரி கல்யாணத்துக்கு போனால் சரி, அப்படி வச்சு திரும்புறதுக்குள்ளே ஒரு பிளேட்டை காலி பண்ணிடுவான். அங்கே வச்சுட்டு அப்போ தான் லைனாக வச்சுட்டு போவான், சப்ளையர் வச்சுட்டு போவார். எங்கிட்ட திரும்பி அப்படி போகிறதுக்குள்ளேயே தம்பி தம்பி ரைஸ் எடுத்துடுவா, ரெண்டு பக்கமும் வச்சு அடைச்சிருவான். அரை பிளேட்டு இந்த கண்ணம் பாதி வீங்கியிருக்கும், இந்த கண்ணம் பாதி வீங்கியிருக்கும், அடைச்சிருவான். அடைச்சிட்டு கூப்பிடுறது.
எப்படி சுத்தமாக கேப் இருக்கக்கூடாது, எங்கேயும் மிச்சம் மீதி ஒரு இடம் கூட கேப் இருக்கக்கூடாது. மூக்கு கிட்ட நிற்கும், திங்கிற சாப்பாடு மூக்கு வரைக்கும் திங்கி நிற்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் கூட சமையல் கலை நம்ம மெயினில் நிற்கும். நிறைய பார்க்குறது பாருங்கள், அந்த சமையலை தான் பார்ப்பாங்க யூடியூப்பில் சேனலில் நிறைய பார்க்குறது யாருன்னு பாருங்களேன். எதுக்கு வியூவர்ஸ் அதிகமாக இருக்குது, எதுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் சாப்பாட்டு சமையல் கலை அதுக்கு நிற்கும். அது மூளையவே அடைச்சிருங்க, மூளையே வேலை செய்யாது. எதுவுமே அவங்ககிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியாது, எதையும் பேச முடியாது, உலகம் ஒன்றுமே தெரியாது. போவையில் வரையில் அவன் எல்லாம் எங்கிட்ட சாப்பாடை பற்றி தான் பேசுவான். அதே இதில் அலையிறது. அப்புறமேலு சித்தாவுக்கு போகலாமா, யுனானி போகலாமா, ஆங்கில வைத்தியம் பார்ப்போமா அப்படின்ட்டு அலைவான். அது வரல இது வரலன்ட்டு நான் சொன்னேனே, அது மாதிரி சுற்றுறது. ஆக உணவே மருந்து, மனு மருந்தே உணவுன்னு எதுக்கு சொன்னாங்க? அதை சொல்லுவாங்க. பழைய பழமொழிலாம் சும்மா கிடையாது. அளவுக்கு மீறிட்டா அமிர்தமும் நஞ்சு. எல்லாமே கரெக்டாக அந்த, அதாவது நீ என்ன உனக்கு முதல்ல காற்று வர்ற இடத்த எல்லாமே அடைச்சிடுறிய, அப்புறம் எப்படி உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்? ஆ, நீங்கள் பாருங்கள், ஒரு இதாக சொல்லலை, இந்த ஏழை பாழைங்க உங்களுக்கெல்லாம் ஒரு சரியாக உணவு உணவு இருக்காது. ஆனால் நல்லா வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் அந்த கட்டைங்க அப்படியே கிடக்கும். ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கஞ்சி கூழ் அது கிடைக்கிறது. திடீர்னு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. காலையில் சாப்பிட்டாங்கன்னா அதோட நைட்டுக்கு ஏதாவது கிடைச்சா கிடைக்கும். காலையில் அந்த கஞ்சி கிஞ்சி குடிச்சிட்டு போவாங்க, பழைய கஞ்சி. அதோட நைட்டு தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு வசதி இல்லாத ஒரு பக்கம், அது ஒரு பக வகையில் நல்லது. அதனால் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க, உழைப்பும் இருக்கும், அதுக்கு தகுந்த உழைப்பும் இருக்கும். இப்போ பழைய கஞ்சியே அவங்க வந்து இங்கேருந்து உங்களுக்கு வந்து அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி பண்ணுறாங்க. இப்போல்லாம் பழைய கஞ்சியை சாப்பிட்றது இல்லையா, இப்போ பழையபடியே வந்துட்டாங்க. பழைய கஞ்சி, பழைய சோறு இருக்குது பாருங்க, அது தண்ணி ஊற்றி காலையில் வச்சு சாப்பிட்டா சுகர் நோயே போயிருதான், சர்க்கரை நோயே அதில் போயிருதுன்றான். முதல்ல வந்து கஞ்சிக்கு இல்லாத ஒரு இது சிந்திக்கிறதுக்கு முடியலன்ட்டுலாம் பாட்டெல்லாம் இருக்குது. ஆ, அதாவது கஞ்சி ஏழைங்க குடிக்கிறதுன்னு இருந்தது. இப்போ பெரிய பெரிய பணக்காரன் குடிக்க வேண்டிய தலையெழுத்து, தலையெழுத்து இல்லை, அதான் ஆரோக்கியம்னு அவன் நோயை போக்குறதுக்கு பழைய கஞ்சி இங்கேருந்து வெளிநாட்டுக்கே ஏற்றுமதி ஆகுதான். அது ப பலாயிரம் ரூபா, ஆயிரம், ஐநூறு அந்த மாதிரி விற்கிறாங்களாம். அப்போ ஆரம்பத்திலிருந்தே நம்ம வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இருந்திருந்தோம்னா இந்த நிலமை வந்திருக்காது. அப்புறம் எந்த டாக்டர்கிட்ட பார்க்குறது, என்ன பார்க்குறது?
இந்த மாதிரி முதல்ல நம்ம வந்து உணவை சரி பண்ணணும். உணவை வந்து சரியாக சாப்பிட்ணும். ஒரு வாட்டை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஏப்பம் வரும். அது என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உள்ளே உள்ள காற்று உள்ளே உள்ள காற்று வெளியே வந்துருச்சுன்னு அர்த்தம். அதோட எந்திரிச்சிடணும். நீ மறுபடியும் மறுபடியும் சாப்பாடோடு சேர்த்து காற்றெல்லாம் உள்ளே முழுங்கணும்னா அது நடுவில் போய் அந்த காற்று மாட்டிக்கிறோம். சில பேருக்கு ஏப்பமே வராது பார்த்தீங்களா, ஊனுவான், வராது, உள்ளே மாட்டிக்கிறோம், கீழே குனிவான். ஆமாம், சாப்பிட்டு வந்து உண்மையில தான் சொல்கிறேன், உள்ள கல்யாண மண்டபத்தில் அவன் ஏற்கனவே மூணு தட்டு சாப்பிட்டுட்டு மொய் வச்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன். அவன் மொய் வைக்காமல் வெளியே வரான். என்னடா மொய் வைக்கலையா, கொண்டு வந்தியா? இல்லை இல்லை வைக்கணும் வைக்கணும், வா வா போகலாம் அப்படின்ட்டு அங்கே எதிரில் ஒரு கடையில் போய் ஒரு சோடாவை குடிச்சிட்டு ஜம்ப் பண்ணுறான், எகுறான், ஜம்பிங் பண்ணுறான். என்ன இப்போ தானடா சாப்பிட்டா, அதுக்குள்ளே என்னாச்சு, ஜீரணம் ஆகலையா, என்னாச்சு? இல்லை இல்லை நல்லா இருக்குது சாப்பாடு, சூப்பராக இருக்குது, இன்னொரு வாட்டை சாப்பிட்லான்னா சோடா குடித்தா கொஞ்சம் ஜீரணம் ஆகும், ஜம்ப் பண்ணால் மேலே உள்ளதெல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கும், நெஞ்சு வரைக்கும் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கும். இந்த பையில் ஏதாவது பொருளை போட்டு குலுக்குவோம் பாருங்க, குலுக்குனா கொஞ்சம் கீழே போகணும்னு கொஞ்சம் பொருள் வைப்போம் பாருங்க, அது மாதிரி குலுக்குறது. ஆம்லேட்லாம் சாப்பிட்டாங்கன்னா அஞ்சு ஆம்லேட்டு ஆறு ஆம்லேட்டுன்னு சாப்பிட்டா சாப்பிடுவாங்க. அப்புறம் காலையில் எப்படி எந்திரிக்க முடியும்? எப்படி எந்திரிக்க முடியும்? நிறைய பேர் நான் அந்த மாதிரி பார்த்துருக்குறேன். அஞ்சு ஆம்லேட் ஆறு ஆம்லேட்டு பொடி மாசுலாம் பத்து போட்டு சாப்பிடுவாங்க, பத்து முட்டை போட்டு சாப்பிடுவாங்க. பட்டுன்னு அடைச்சிரும். சங்கு தான். ஆமாம், புத்தியும் வேலை செய்யாது, மாரடைப்பு வந்துடும். ஏதாவது இயங்குறதுக்கு அங்கே வழி வேணும் இல்லைங்க. ஏங்க உங்களுக்கு ஹார்ட் வந்து அப்படியே உள்ளே போயிட்டு போயிட்டு அப்படியே பம்ப் ஆகும். நீ போட்டு இதை போட்டு அடைச்சிட்டேன்னா அந்த ஹார்ட்டு பம்ப் ஆகாது, குடல்லாம் பெருத்து போய் எல்லாத்தையும் அடைக்கும். உள்ள அடைச்சிட்டேன்னா உனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் அந்த டாக்டர் இந்த டாக்டர்னா இப்போ பொதுவாக வந்து நீங்கள் ஆங்கில வைத்தியம்லாம் போனீங்கன்னா ஆங்கில வைத்தியத்தில் என்ன மருந்து இருக்குது, என்ன இருக்குது? கைக்கு வெட்டி ரெண்டு துண்டாக போனால் எடுத்துகிட்டு போனால் தச்சு விட்ருவாங்க, அதை சரி பண்ணிடலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு உடனே வந்து செக் பண்ணுங்க, உங்களுக்கு கேன்சர் இருக்கான்னு வாங்க, சரி பண்ணிடுவானா? யாருக்காவது அப்படி இருக்கா? முதல்ல செக் பண்ணி கேன்சர் இருக்கான்னு செக் பண்ணி டைம் கொடுத்துருவான், ஒரு வருஷம்தான். இதுக்கு தான் டாக்டர். தலைவலிலாம் வந்து உடனே மாத்திரை போட்டுருவோம் நம்ம. தலைவலியில் தன்னால் போயிடும். கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் தலைவலி தன்னாலேயே போயிடும். உடனே ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிட்டு வா, அனாசின் வாங்கிட்டு வா, குரோசின் வாங்கிட்டு வா, ஒரே சாரிடான் தலைவலி நீங்கி விடும். உடனே அது மாத்திரையை போட்டு அது குணப்படுத்துறது. ஜலதோஷம் ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்து இருந்தால் அது விடுறதில்லை, உள்ள உள்ள நீர்லாம் வெளியே வரட்டும்னு விடுறதில்ல. உடனே ஒரு மாத்திரையை போட்டு அதுக்கு ஒரு கேட்டு, எல்லாத்துக்கும் கேட்டு போடுறது.
அது உடம்பு உடம்பு தன்னால் தீர்வு வந்துடும். ஜுரம் அடித்தாக்கா கம்முன்னு இருக்கணும், சாப்பிடக்கூடாது ரெண்டு நாளைக்கு. இந்த லிக்விட் ஐட்டம் ஏதாவது சாத்துக்குடி, டைஃபாய்டே சரியாயிரும். நீங்கள் ரெண்டு சாத்துக்குடியை சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. சாத்துக்குடியை டெய்லி சாப்பிட்டுட்டு அந்த லிக்விடை எடுத்து சாறு எடுத்து எதுவுமே கலக்கக்கூடாது, சர்க்கரைலாம் கலக்காமல் சாத்துக்குடி ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு கம்முன்னு இருங்க, டைஃபாய்டு தன்னால் போயிடும். சாதாரண மாத்திரை போட்டால் கூட போதும். இந்த டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டிலாம் விற்கிறாங்களே மாத்திரை, இப்போ போனீங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா பத்து நாளைக்கு இன்ஜெக்ஷன் ஏற்றணுன்னுவான், பத்து நாளைக்கு போடணுன்னுவான். முதல்ல வைரஸ் வயிறுக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக விடுங்க. அதை போட்டுக்கிட்டு நம்ம சிட்டி பஸ் மாதிரி அதை போட்டு டைட் பண்ணால் என்ன ஆகும்? ஆக நமக்கு உணவில் இருக்கு எல்லாமே. உணவை வந்து நம்ம அளவாகவும் அழகாகவும் பொறுமையாகவும் சாப்பிட்டோம்னா நல்லா மெண்டு பொறுமையாக சாப்பிட்டு வரி வயிறு நிறைஞ்சதே தெரியக்கூடாது, வயிறு நிறைஞ்சதே தெரியக்கூடாது. கீழே உட்காரும்போது வேகமாக உட்காருவான், எந்திரிக்கும் போது ரெண்டு கையையும் ஊண்டிக்கிட்டு எந்திரிப்பான். ஏன்னா உட்காரும்போது அவன் ஒரு எடை, அவன் சாப்பிட்டு எந்திரிக்கும் போது வேற எடையே வேற, அஞ்சு கிலோ நாலு கிலோ ஏறிடுவான். கையை ஊண்டிக்கிட்டு எந்திரிப்பான். அப்பா பார்த்துறீங்களா, சாப்பிட்டு அப்பா அப்படின்வான். முடியாது, பானையை ஃபுல்லாக ரொப்பிட்டு எந்திரிப்பான். அப்புறம் எப்படிடா அது உள்ள பாவம் அந்த மிஷினுங்கெல்லாம் என்ன கெதியாகும். ஆக சாப்பாடை கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, கரெக்டாக சாப்பிடுங்க, அளவான உணவாக சாப்பிடுங்க. ஆ அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.